இந்த காணொளி பதிவானது திருமூலருடைய திருமந்திரம் என்ற பிராணாயாம பகுதியில் ஒன்பதாவது பாடலை பற்றி தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த ஒன்பதாவது பாடலை நம்ம பார்க்கின்ற பொழுது, இந்த ஒன்பதாவது பாடலிலே பலருடைய சந்தேகத்துக்கான அல்லது கேள்விக்கான பதிலை இந்த பாடலில் திருமூலர் வைத்திருக்கின்றார். அப்படி என்ன சந்தேகம், அப்படி என்ன கேள்விகள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், நம்ம இந்த கேள்விகளையோ சந்தேகங்களையோ அடுக்கி கொண்டு போகலாம். அந்த சந்தேகத்துக்கு விடைதான் இந்த பாடல். முதலாவது சந்தேகம் சில போல வரலாம். இந்த பிராணாயாம மூச்சு பயிற்சி எத்தனை பாடல்கள் இருக்கின்றது, ஏன் இப்படி ஒரே நிறைய பாடல்கள் இருக்கின்றது அப்படி என்ற ஒரு சந்தேகம் வரலாம், கேள்வியும் வரலாம். என்றால் இந்த சேனலை பார்க்கின்றவர்களுக்கு இந்த பிராணாயாம பகுதி தொடர்ச்சியாகவே வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே தான் ஏன் இவ்வளவு பாடல்கள் என்ற ஒரு கேள்வி அல்லது ஒரு சந்தேகம் வரலாம். அடுத்து என்ன சந்தேகம் கேள்வி அப்படின்னு பார்த்தோம் என்று சொன்னால், எல்லாரும் தானே மூச்செடுத்து விடுகின்றார்கள், எல்லாரும் தானே வாழுகின்றார்கள், இதில் என்ன புதுசாக இருக்கின்றது? பிராணாயாமம் செய்யாதவர்கள் கூட பல ஆண்டுகள் வாழுகின்றார்களே, இதில் என்ன முக்கியம் இருக்கின்றது என்று கூட சில பல பேருக்கு வரலாம். அதனால் பிராணாயாமம் செய்யாமல் சாதாரணமாகவே இயல்பான நடக்கின்ற மூச்சில் வாழுகின்ற ஆட்களும் இருக்கின்றது. அவர்களுக்கு சந்தேகம் வரலாம், பெரும்பாலான ஆட்களுக்கு அவசியம்தானா அப்படி என்ற சந்தேகம். மூன்றாவது, பிராணாயாம மூச்சு பயிற்சியை போலத்தான் நாங்கள் கடினமான வேலை செய்கின்ற பொழுது, ஓடுகின்ற பொழுது, ஆடுகின்ற பொழுது, பிரயாணங்கள் செய்கின்ற பொழுது, அதாவது மிதி சைக்கிளில் பிரயாணம் செய்கின்ற பொழுது, அப்போ கூட நம்முடைய மூச்சு வேகமாக போய் வருகின்றது. அல்லது போனால் ஒரு சாதாரண மூச்சை விட நீண்ட மூச்சாக இருக்கின்றதே, அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படி என்று ஒரு சந்தேகம் வரலாம். அடுத்த சந்தேகம் என்னென்று பார்த்தோம்னு சொன்னால், இப்போ இந்த கலியுகத்தில் அல்லது இந்த நவீன காலத்தில் இந்த பிராணாயாம மூச்சு பயிற்சி அப்படிப்பட்ட ஒரு சார்பாக சில நேரங்களில் இசை எக்ஸசைஸ்கள் இருக்கின்றது. ஒரு பாட்டை போட்டுவிட்டு அந்த பாட்டுக்கேற்ற மாதிரி எங்களுடைய கால் அசைவுகள், நடனம், ஒரு டான்ஸ், மியூசிக்கல் டான்ஸ் மாதிரி அதிகாலையில் செய்கின்றவர் இருக்கின்றார்கள். அந்த மியூசிக் ஏற்ற மாதிரி எங்களை நாங்கள் அது அப்படியான ஒரு இந்த நவீன கலியுக காலத்தில் இருக்கின்றது. இப்போ அதை செய்கின்றவர்கள் பல நேரம் சிந்திக்கலாம். அதுவும் ஒரு விதமான இசையோடு சேர்ந்த ஒரு பயிற்சி தானே, அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படி என்று சொல்லி கூட சந்தேகங்கள் இருக்கலாம். இப்படி பல சந்தேகங்கள், பல கேள்விகளுக்கு ஒரு விடையாகத்தான் இந்த ஒன்பதாவது பாடலில் திருமூலர் இந்த மந்திரத்தை சொல்லி வைத்திருக்கின்றார். காலப்போக்கில் இப்படியும் மனிதர்கள் கேள்விகளை கேட்பார்கள் என்று தெரிந்தோ என்னவோ தெரியாமல் இந்த பாடலில் அதற்குரிய விளக்கத்தையும் அவர் சொல்லி நிற்கின்றார். இப்போ நம்ம பாடலுக்கு வருவோம். மேல் கீழ் நடுப்பக்க மிக்குற பூரித்து பாலாம் ரேசகத்தானுட் பதிவித்து மாலாகி யுந்தியுட் கும்பித்து வாங்கவே ஆலாலம் உண்டானின் அருள் பெறலாமே. திருப்ப அந்த பாடலை சொல்லுகின்றேன். மேல் கீழ் நடுப்பக்க மிக்குற பூரித்து பாலாம் இரேசக தானுட் பதிவித்து மாலாகி யுந்தியுட் கும்பித்து வாங்கவே ஆலாலம் உண்டானின் அருள் பெறலாமே. இந்த பாட்டை நம்ம பார்க்குற பொழுது நம்ம இந்த பொருட்களை பிரித்து கொண்டு போனோம்னு சொன்னால், மேல் கீழ் நடுப்பக்க மிக்குற பூரித்து, இப்போ மூன்று விதமான பகுதிகள் இருக்கின்றது. தலை, கண், காதுகள், கழுத்து வரை உள்ளவை மேல் பகுதி என்று சொல்லப்படுகின்றது. அதே போல கழுத்திலிருந்து அடிவயிறு வரை நெஞ்சு, தொப்புள் முதலானவை எல்லாமே நடுப்பகுதி என்று சொல்லப்படுகின்றது. அதே போல அடிவயிறு முதல் கால் பெருவிரல் வரை அனைத்தும் கீழ்ப்பகுதி என்று சொல்லப்படுகின்றது. இதைத்தான் மேல் கீழ் நடுப்பக்க மிக்குற பூரித்து. அப்போ இந்த மூன்று பகுதிகளையும் சரியான முறையில் ஏற்கனவே திருமூலர் கூறியபடி பிராணாயாம பயிற்சி செய்தால், அந்த பாடல் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே இருக்கின்றது, மேலே பார்த்தா தெரியும் அந்த பாடல் இருக்கின்றது. அதன் பிரகாரம் பிராணாயாம பயிற்சி செய்து, அதாவது மூச்சு காற்றை பூரகம் செய்து உள்ளிழுத்து அந்த காற்றை கும்பகம் செய்து வயிற்றிலே வைத்திருந்து முறைப்படி திரும்பவும் அதை ரேசகம் செய்து வெளியிட்டு சரியான அளவின்படி செய்து வந்தோம் என்று சொன்னால், மாலாகியுன் கும்பித்து வாங்கவே ஆலாலம் உண்டானின் அருள் பெறலாமே. அப்படி செய்து வந்தோம் என்று சொன்னால் தீய செயல்களால் வரும் கர்ம வினையாகிய நஞ்சை அழித்து நம்மை காப்பாற்றி தெய்வ அருளை பெறலாம் அப்படி என்று சொல்லி இந்த பாடலில் திருமூலர் சொல்லுகின்றார். ஏன் இந்த பாடலை அவர் எழுதியிருக்கின்றார்? நம்ம சொன்னது போல ஏன் இவ்வளவு பாடல்கள் அப்படின்னு பார்த்தோம்னால், ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு கருத்தும் வேறு வேறு வித்தியாசமானவை. ஒவ்வொரு பாடல்லையும் திருமூலர் குறிப்பாக சில விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகின்றார். அதனால் அவ்வளவு பாடல்கள். நாங்கள் நினைப்பது போல மூச்சு பயிற்சி தானே, எப்படி ஒரு மூச்சு எடுக்கிறது, எப்படி கும்பகம் செய்கிறது, எப்படி விடுறது அப்படி என்ற கருத்து அல்ல. ஒவ்வொரு பாடலும் ஒரு கருத்தை சொல்லுகின்றது. அதே போலதான் இது ஏனைய பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள் போன்றது அல்ல, இது வித்தியாசமானது. இந்த பாடலை பார்த்தோம் என்று சொன்னால், இது மூச்சு பயிற்சி என்றதை விட இது பிராணாயாம பயிற்சி. அதிலேயும் சரியான அளவின் பிரகாரம் மூச்சு எடுத்து, சரியான அளவின் பிரகாரம் வயிற்றில் வச்சு, சரியான அளவின் பிரகாரம் வெளியில் விட வேண்டும் அப்படி என்று சொல்லப்படுகின்றது. அது ஏன் அப்படி என்பதுதான் இதனுடைய முக்கியமான சாராம்சம். மூச்சை உள்ளெடுக்கும் பொழுது தனியே நாங்கள் ஆக்சிஜன் அல்லது பிரபஞ்ச சக்தி இதை மட்டும் எடுக்கின்ற ஒரு முயற்சி அல்ல. இந்த எடுத்த இந்த காற்று, இந்த மூச்சு இந்த வயிற்றிலே வச்சிருக்கின்ற பொழுது சொல்லப்படுகின்றது, உடம்பினுடைய எல்லா பகுதிகளுக்கும் செல்லுகின்ற மாதிரி அந்த மூச்சு காற்று உடம்பை நிரப்ப வேண்டும். முதலாவது விஷயம். உடம்பு, வயிறு, நுரையீரல் எல்லா அங்கங்களும் நிரம்புகின்ற மாதிரி முழுமையாக மூச்சை உள்வாங்க வேண்டும். அரைகுறை மூச்சு அல்ல, மூச்சை உள்வாங்க வேண்டும். அப்படி எல்லா அங்கங்களுக்கும் செல்லுகின்ற மாதிரி மூச்சை உள்வாங்குகின்ற பொழுது அந்த ஆக்சிஜன் அல்லது பிரபஞ்ச சக்தி எல்லா அங்கங்களுக்கும் கொண்டு செல்லப்படுகின்றது இரத்தத்தின் மூலமாக.
அதன் பின்னால் இதை கும்பகம் செய்கின்ற வயிற்றிலே அதை அடக்கி வைத்திருக்கின்ற பொழுது அது என்ன செய்கின்றதுன்னு சொன்னால், அதான் முக்கியமான விஷயம். உடம்பிலே இருக்கின்ற எல்லா விதமான நச்சுத்தன்மைகளையும் எல்லா விதமான நச்சுத்தன்மைகளையும் தனி சாப்பாட்டில் வர நச்சுத்தன்மை மாத்திரமில்லை, எங்களுடைய எண்ணங்களிலிருந்து வார நச்சுத்தன்மை, எங்களை செயலில் இருந்து அடங்கி இருக்கின்ற நச்சுத்தன்மை எல்லாமே உடம்பில் இருக்கும். அந்த எல்லா நச்சுத்தன்மைகளையும் நாங்கள் வயிற்றில் அந்த மூச்சை வைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் அது உள்ளெடுக்கின்றது. அதனால தான் அந்த கும்பகம் செய்வது என்பது நாலு மடங்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இழுக்கிற காற்றிலிருந்து நாலு மடங்கு கும்பகம் வயிற்றுக்கு வச்சிருக்கின்ற பொழுது அந்த நேரத்தில் உடம்பில் இருக்கின்ற எல்லா விதமான நச்சுத்தன்மைகளையும் அது உள் திருப்பி உறிஞ்சி எடுத்து நாங்கள் ரேசகம் செய்யும் போது, வெளியிடும் பொழுது எப்படி அதை விட வேணும்னு சொன்னால், உள்ளே இருக்கின்ற உறுப்புக்கள் ஒவ்வொன்றும் முட்டுகின்றபடி, அதாவது அந்த ஒரு கொஞ்ச காற்று கூட உள்ளுக்க இல்லாதபடி எல்லாவற்றையும் வெளியில் விட வேண்டும். ஏன் எல்லாவற்றையும் வெளியிட வேண்டும்னு சொன்னால், அந்த உறிஞ்சி வச்சிருக்கின்ற நச்சு வாயு நச்சுத்தன்மை எல்லாவற்றையும் நாங்கள் காற்றை வெளியிடுகின்ற பொழுது அது வெளியில் கொண்டு வந்து விட்டுவிடும். அதனால தான் இந்த பாடல் முக்கிய நோக்கம் இது. நாங்கள் ஓடுகின்ற பொழுது, விளையாடுகின்ற பொழுது மூச்சு பயிற்சி செய்கிறது, அல்லது மியூசிக்கை போட்டு டான்ஸ் போட்டு மூச்சு பயிற்சி செய்வது அது அல்ல. இது இது கும்பகம் செய்து வயிற்றிலே வச்சிருக்கின்ற பொழுது அதை வெளியிடுகின்ற பொழுது உடம்பில் இருக்கின்ற எல்லா விதமான நச்சு, அந்த நச்சுத்தன்மைகளை எல்லாத்தையும் அது அழித்து வெளியில் கொண்டு வந்து விடுகின்றது. அப்படி செய்கின்ற பொழுது நஞ்சுத்தன்மை மாறி உடம்பு சக்தியும் ஒரு பாசிட்டிவானதுக்கு வருகின்றது. அந்த நஞ்சுத்தன்மை தான் எங்களுடைய கர்ம பலன். அந்த கர்ம உடம்பில் இருக்கின்ற எண்ணங்கள் இருக்கின்ற செயலுக்கு எல்லா கர்மத்தையும் அது வெளியில் கொண்டு வந்து தள்ளி விட்டுவிடும். ஆகவே தான் அந்த இந்த முறையின்படி செய்ய வேண்டும். இது நாங்கள் பார்க்கின்ற பயிற்சிகள் போன்ற அல்ல. பிராணாயாமம் உங்களுடைய கர்மாவை அழிக்கின்ற ஒரு சம்பவம். உதாரணத்துக்கு நான் மூன்று உதாரணம் உங்களுக்கு நான் சொல்லுகின்றேன். நான் இப்போ நீங்கள் வாகனம் வைத்திருந்தால், ஒரு வாகனம், ஒரு மோட்டார் பைக்கோ வாகனம் வைத்திருந்தால் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு காலோ அல்லது குறிப்பிட்ட ஒரு அளவு ஓடி பிற்பாடு ஒயில் மாற்றுவார்கள். சில பேர் மாற்ற மாட்டார்கள். ஒயிலுக்குள்ளேயே பாவித்த ஒயிலுக்குள்ளேயே புது ஒயிலை விடுவார்கள். அது என்ன செய்யும் என்று சொன்னால், அது வாகனத்துக்குள்ள இன்ஜினுக்குள்ள மேலும் மேலும் அது காபனை உருவாக்கும். ஒயிலை மாற்றாமல் இருக்கிற பழைய ஒயிலுக்குள்ள புதிய ஒயிலை விட்டு பொழுது அது மேலும் மேலும் மோசமலை கொண்டு போகும். அல்லது போனால் அவங்களோட உடம்பில் ஒரு ஒரு காயம் இருந்தால் அந்த காயத்தை அவர்கள் என்ன செய்வார்கள், சிலாக்கள் அதை க்ளீன் பண்ண மாட்டார்கள். அதையே திருப்ப திருப்ப மேலால் போட்டுக்கொண்டே இருப்பார்கள் மருந்தை. நீங்கள் வைத்தியசாலை போகின்ற பொழுது அந்த காயத்தை, புண்ணை உள்ளுக்கு இருக்கிற எல்லா விதமான கழிவையும் வெளியில் எடுத்து அதை சுத்தப்படுத்தி அதற்கு பிற்பாடு மருந்து போட்டு கட்டுகின்ற பொழுது ரெண்டு மூணு நாளே குணம் வந்துவிடும். அந்த சுத்தப்படுத்துறது என்பது சாதாரண விஷயம் அல்ல, அது ஒரு நோ வலி. ஆனால் அந்த தீமையை, அந்த கூடாத கழிவை வெளியிலே கொண்டு வந்துடும். இல்லை நீங்கள் ஒரு பாத்திரத்தை கழுவும் பொழுது அல்லது ஒரு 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 போத்தல் ஏதாவது ஒன்றை கழுவுகின்ற பொழுது எல்லாவற்றையும் கழுவி முழுவதையும் எல்லா அதில் இருக்கின்ற தேவையில்லாத வெளியில் எடுத்து துடைச்சி திரும்பவும் புதிதாக அந்த பாத்திரத்துக்குள்ள பொருட்களையோ அல்லது தண்ணீரோ சேர்த்து வைக்கணும். அதாவது இருக்கிற அந்த விஷயத்துக்குள்ளே திருப்ப திருப்ப நாங்கள் என்னத்தை சேர்த்தாலும் அது குப்பையாகவே இருக்கும், அல்லது அந்த பழைய பொருளோடு அது இணைஞ்சு கொண்டே இருக்கும், அது புதுசாக இருக்காது. அதனால தான் இந்த பாடலில் மூச்சு எடுக்கின்ற பொழுது எல்லாம் நிரம்ப எடுக்க வேண்டும். அதே போல் கும்பகம் செய்கின்ற பொழுது நிறைய வைத்து கொள்ள வேண்டும் நச்சுத்தன்மை எடுப்பதற்கு. மீண்டும் அந்த வா மூச்சை வெளியிடுகின்ற பொழுது உள் உறுப்புக்கு ஒட்டுகின்ற அளவுக்கு உள்ளுக்குள்ள கொஞ்சமும் மூச்சு இல்லாதபடி எல்லா மூச்சையும் வெளியில தள்ள வேண்டும் என்பதுதான் திருமூலருடைய இந்த பாட்டினுடைய முக்கியமான நோக்கம். அப்படி செய்கின்ற பொழுது எல்லா நச்சுத்தன்மையும் வந்து வெளியில வந்து கர்மம் அழிஞ்சு நீண்ட நாட்கள் ஆயுள் பெற்று நீண்ட காலம் வாழக்கூடிய சக்தியை இந்த பிராணாயாம பயிற்சி நமக்கு சொல்லுகின்றது. நன்றி.